நம்ம அந்த வீடியோவில் பயிற்சி 2.9ல் மூணாவது சம்லேருந்து பார்க்க போகிறோம். ஒன்றாவது சம்மும் ரெண்டாவது சம்மும் இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்கும், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சம் பாருங்கள், 1 cube plus 2 cube plus 3 cube plus போய்கிட்டே இருக்குது, plus k cube equal to 44,100 எனில் 1 ப்ளஸ் 2 ப்ளஸ் 3 ப்ளஸ் போய்கிட்டே இருக்குது, ப்ளஸ் கேயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போது இது பாருங்கள், இங்கே வந்து என் க்யூப்பாக இருந்ததுன்னா நமக்கு ஃபார்முலா என்னது, 1 cube plus 2 cube plus 3 cube plus போய்கிட்டே இருக்கும், ப்ளஸ் என் க்யூப். இதோட ஃபார்முலா நமக்கு வந்து n into n plus 1 divided by 2 whole square. இப்போது இதோட மதிப்பு வந்து நமக்கு 44,100ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அதை எப்படி எழுதலாம், n into n plus 1 divided by 2 whole square equal to 44,100. நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஸ்கொயரை ஈக்குவல் டு அங்கிட்டு கொண்டு போவோம். அப்படி கொண்டு போகும்போது இது வந்து ரூட் ஆஃப் 44,100ன்னு வருமா? இப்போ டானாவத்தலில் போட்டோம்னா 2 4 2 4 0 2 10 எடுத்து 0. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா ஒரு ரெண்டா ரெண்டு, ஒரு ரெண்டா ரெண்டு, 0 2 4 மிச்சம் 1 ஐ ரெண்டா 10. அடுத்து அஞ்சால் போட்டோம்னா ஈரஞ்சா 10 மிச்சம் 1, ஈரஞ்சா 10 0 ஐயஞ்சா 25. அடுத்து அஞ்சால் நாலஞ்சா 20 மிச்சம் 2, நாலஞ்சா 20 ஓரஞ்சா 5. அடுத்து மூணால் போட்டோம்னா ஒரு 3 3 மிச்சம் 1, நாமூணா 12 மிச்சம் 2, ஏழு மூணா 21. அடுத்து மூணால் போட்டோம்னா நாமூணா 12 மிச்சம் 2, ஒம்பத்து மூணா 27. அடுத்து ஏழு ஏழா 49. ரெண்டு ரெண்டு நம்பருக்கு ரூட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது ரெண்டு ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் எழுதுவோம். இப்போ இந்த இது ஸ்கொயருங்கிட்டு போய் தான் ரூட் ஆஃப் போட்டிருக்கோம். அப்போ first n into n plus 1ன்னு எழுதிக்கிடுவோம் by 2 equal to இதை பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு 2, ஏன்னா ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கிறதுனால 2 5க்கு ஒரு 5, அடுத்து 2 3க்கு ஒரு 3, 2 7க்கு ஒரு 7. இப்போ இதை பெருக்கணும்னா ஐ ரெண்டா 10, மூவேலா 21. அடுத்து இந்த வகுத்தல்ல இருக்க 2 ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது பெருக்கல்ல மாறும். இப்போ இதையும் ரெண்டால் பெருக்கணும். 210 இன்ட்டு 2 நமக்கு 420ன்னு வரும். அடுத்து இதை பெருக்கணும் அப்படின்னா n square plus n equal to நமக்கு 420. இப்போ பாருங்கள், n square plus n இந்த ப்ளஸ் 420 ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது மைனஸ் 420ன்னு வரும், ஈக்குவல் டு 0. இப்போ இதை நம்ம காரணிப்படுத்தலாமா? ரெண்டு காரணி எடுக்கணும், அதை பெருக்குனா நமக்கு மைனஸ் 420 வரணும், கூட்டுனா 1 வரணும்.
420. 21 இன்ட்டு 20 நமக்கு 420. பெரிய நம்பரில் ப்ளஸ் இருக்குது. இப்போது பெருசுக்கு ப்ளஸ்ஸு, இங்கே வந்து மைனஸ். இப்போ ப்ளஸ் 21 இன்ட்டு மைனஸ் 20 நமக்கு மைனஸ் 420ன்னு கிடைக்கும். இப்போ இதை கூட்டணும்னா ப்ளஸ் 21 ப்ளஸ் மைனஸ் 20னா நமக்கு ப்ளஸ் 1ன்னு கிடைக்கும். இப்போ நம்ம எடுக்க வேண்டியது வந்து ப்ளஸ் 21 மைனஸ் 20. இது எப்படி எழுதலாம்? என் ஸ்கொயர் ப்ளஸ் 21n minus 20n. இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு ப்ளஸ் என்னன்னு கிடச்சிரும். கழிச்சோம்னா மைனஸ் 420 ஈக்குவல் டு 0. என் இன் என்ன பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா இங்கே என் ப்ளஸ் 21ன்னு இருக்கும். அடுத்து இங்கே மைனஸ் 20 வெளியில் எடுத்தோம் அப்படின்னா என் ப்ளஸ் 21 ஈக்குவல் டு 0. இப்போது இதை பொதுவாக எழுதிடலாமா? என் ப்ளஸ் 21 பொதுவாக வெளியில் எடுத்துருவோம். அடுத்து n minus 20 equal to 0. அடுத்து பாருங்கள், n plus 21 equal to 0. n வந்து மைனஸ் 21ன்னு கிடைக்கும். அப்போ இது வந்து வராது. n minus 20 equal to 0னா n வந்து ப்ளஸ் 20ன்னு கிடைக்கும். அப்போ நமக்கு n வந்து 20. இதுக்கு ஃபார்முலா என்னது? 1 ப்ளஸ் 2 ப்ளஸ் 3 ப்ளஸ்ன்னு போய்கிட்டே இருக்குது n. இதுக்கு ஃபார்முலா வந்து n into n plus 1 divided by 2. ஃபார்முலாலாம் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணுக்கு பதிலாக நம்ம 20 போடுவோமா? 20 இன்ட்டு 20 ப்ளஸ் 1 21 பை 2. இப்போ அடித்தோம்னா ஒரு ரெண்டா ரெண்டு, ஒரு ரெண்டா ரெண்டு, 0. இப்போ நமக்கு 210ன்னு கிடைக்கும். இப்போ இதோட மதிப்பு வந்து 210. ஃபார்முலாலாம் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்த சம் பாருங்கள். 1 கியூப் ப்ளஸ் 2 கியூப் ப்ளஸ் 3 கியூப்னு போய்கிட்டே இருக்குது. எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 14,400 கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஃபார்முலா தெரியுங்களா? 1 கியூப் ப்ளஸ் 2 கியூப் ப்ளஸ் 3 கியூப் ப்ளஸ்ன்னு போய்கிட்டே இருக்குது என் கியூப். இதோட மதிப்பு வந்து நமக்கு 14,400ன்னு கொடுத்துட்டாங்க. என் வந்து கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா என்னது? n into n plus 1 divide by 2 whole square equal to 14,400. First இந்த ஸ்கொயர் ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு போகும்போது இது வந்து ரூட் ஆஃப்னு வரும். ரூட் ஆஃப் 14,400. இப்போ இதோட இதை வெளியில் எடுக்கணும்னா மதிப்பு தெரியணும். 14,400 டானாவத்தல்ல போடுவோம். 7 2 14, 2 4, 0 0. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா 3 2 6, மிச்சம் 1, 6 2 12, 0 0. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா 1 2 2, மிச்சம் 1, 2 2 16, 0 0. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா 9 2 18, 0 0. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா 4 2 8, மிச்சம் 1, 5 2 10, 0. அடுத்து அஞ்சால் போட்டோம்னா 9 5 45, 0. அடுத்து மூணால் போட்டோம்னா மும்மூணா 9, 0. அடுத்து மூணால் போட்டோம்னா 10. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா 5. இப்போ பாருங்கள், ரெண்டு ரெண்டு இதுக்கு 1 எடுப்போம். இது அப்படியே எழுதிடுவோம். n into n plus 1 divided by 2. இந்த ஸ்கொயர் தான் இங்கிட்டு போயிருக்கு. அதனால் இதை வந்து ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு எடுப்போம். அடுத்து இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு, அடுத்து இந்த ரெண்டு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு. இப்போது இந்த ரெண்டை வகுத்தல்ல இருக்கிறது இங்கிட்டு போகும்போது பெருக்கல்ல மாறும். n into n plus 1, இது இரண்டா நாலு, நாலு இரண்டா எட்டு, மூவஞ்சா 15 இன்ட்டு இந்த ரெண்டு. இப்போ 15 ரெண்டா 30, 30ஐயும் எட்டையும் பெருக்குனா 240. இதோட மதிப்பு 240. இப்போ பாருங்கள், இதை பெருக்கிடலாமா? N into n, n square plus n, அடுத்து இந்த ப்ளஸ் 240 ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது மைனஸ் 240 மாறும், ஈக்குவல் டு 0. இதை காரணிப்படுத்தலாமா? நம்ம ரெண்டு காரணி எடுக்கணும். அதை பெருக்குனா மைனஸ் 240 வரணும், கூட்டுனா ப்ளஸ் 1 வரணும். அது என்ன காரணின்னு பார்ப்போமா? 240 ரெண்டால் போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டா ரெண்டு, இரண்டா நாலு, ஜீரோ. அடுத்து ரெண்டால் ஆறுண்டா 12, ஜீரோ. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா மூவிரெண்டு ஆறு, ஜீரோ. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா 15, இரண்டா நாலு, நாலு இரண்டு எட்டு, ரெண்டு ரெண்டா 16. 16 இன்ட்டு 15 நமக்கு 240 வந்துருச்சு. இப்போது இங்கே ப்ளஸ் இருக்குது, அப்போ பெரிய நம்பருக்கு ப்ளஸ்ஸு, சின்ன நம்பருக்கு மைனஸ். இப்போ ப்ளஸ் 16 இன்ட்டு மைனஸ் 15 நமக்கு மைனஸ் 240ன்னு கிடைக்கும். இப்போ இதை கழிச்சோம்னா ப்ளஸ் 1ன்னு வந்துடும். இப்போ நம்ம எடுக்க வேண்டிய காரணி வந்து ப்ளஸ் 16 மைனஸ் 15. அதை இங்கே எழுதலாமா? என் ஸ்கொயர் ப்ளஸ் 16n minus 15n minus 240 equal to 0. இப்போ என்ன பொதுவாக இந்த ரெண்டு இதுக்கு என்ன பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா என் ப்ளஸ் 16ன்னு வரும். இங்கே இந்த இதில் மைனஸ் 15 வெளியில் எடுத்தோம்னா இங்கே ப்ளஸ் என்னு, இங்கே ப்ளஸ் 16 ஈக்குவல் டு 0. இப்போது என் ப்ளஸ் 16 ரெண்டு இதில் இருக்கிறத அதை பொதுவாக வெளியில் எடுத்துருவோம். அப்புறம் மீதம் இருக்கிறது என் மைனஸ் 15 ஈக்குவல் டு 0. இப்போ இதை எடுத்தோம்னா என் ப்ளஸ் 16 ஈக்குவல் டு 0னா என் வந்து மைனஸ் 16ன்னு வரும். அப்போ இது வந்து வராது. என் மைனஸ் 15 ஈக்குவல் டு 0. இப்போ என் ஈக்குவல் டு ப்ளஸ் 15ன்னு கிடைக்கும். இப்போது நமக்கு என்னோட மதிப்பு ப்ளஸில் தான் வரும். ஆன்சர் வந்து என் ஈக்குவல் டு 15. அடுத்து அஞ்சாவது சம் பாருங்கள். முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் 2025 எனில் எண்ணின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல்னு சொல்லிட்டாங்க. இப்போது நமக்கு என்ன வரும்? 1 cube plus 2 cube plus 3 cube ப்ளஸ்ன்னு போய்கிட்டே இருக்கும் n cube. இதோட மதிப்பு என்னது? 2025ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு ஃபார்முலா என்னது? n into n plus 1 divided by 2 whole square equal to என்னது? 2025. இப்போ இந்த ஸ்கொயர் ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு போகும்போது இது வந்து ரூட் ஆஃப் 2025ன்னு வரும். இப்போது ஃபஸ்ட்டு அஞ்சால் போடுவோமா? டானாவத்தலில் போட்டோம் அப்படின்னா நாலஞ்சா 20, 0, ஐயஞ்சா 25. அடுத்து அஞ்சால் போட்டோம்னா என்னஞ்சா 40, ஒரு அஞ்சு அஞ்சு. அடுத்து ஒம்பத்தொம்போதா 81, ரெண்டு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு, ரெண்டு ஒம்போதுக்கு ஒரு ஒம்பது. அடுத்து இதை வந்து நம்ம n into n plus 1 by 2ன்னு எழுதுவோம். ஏன்னா ஸ்கொயர் தான் இங்கிட்டு போய் ரூட் ஆஃப் 2025ன்னு வரும். அதோட மதிப்பு வந்து 45. அடுத்து இந்த வகுத்தலில் இருக்க ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு போகும்போது பெருக்கல்ல மாறும். இப்போ 45 இன்ட்டு 2 நமக்கு 90ன்னு வரும். இப்போ பாருங்கள், இதே இதே பெருக்கமா n into n plus 1 equal to 90. இப்போ இதே இதே பெருக்கணும்னா n square plus n இந்த ப்ளஸ் 90 ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது மைனஸ் 90ன்னு வரும், ஈக்குவல் டு 0. இப்போ இதை காரணிப்படுத்தலாமா? ரெண்டு காரணி எடுக்கணும். அதை பெருக்குனா மைனஸ் 90 வரணும், அதை கூட்டுனா ப்ளஸ் 1ன்னு வரணும். பைத்தொம்போதா 90, ஒரு நம்பருக்கு மைனஸ் வரணும். நமக்கு மைனஸ் 90ன்னு கிடைக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே ப்ளஸில் இருக்குது. அப்போ பெரிய நம்பருக்கு ப்ளஸ் போடணும், சின்ன நம்பருக்கு மைனஸ் போடணும். இப்போ இதை எப்படி எழுதலாம்? என் ஸ்கொயர் இந்த ப்ளஸ் என்னுக்கு பதிலாக ப்ளஸ் 10n minus 9n minus 90 equal to 0. பாருங்கள், இதை கழிச்சோம்னா ப்ளஸ் என்னன்னு வந்துருமா? அடுத்து இந்த ரெண்டு இதை எடுக்கணும். என்ன பொதுவாக வெளியில் எடுக்கலாம். அப்போ என் ப்ளஸ் 10. அடுத்து இங்கே வந்து மைனஸ் 9 வெளியில் எடுத்தோம்னா என் ப்ளஸ் 10ன்னு வரும், ஈக்குவல் டு 0. இப்போ என் ப்ளஸ் 10 ரெண்டு இதுலேயும் பொதுவாக இருக்குது, வெளியில் எடுத்துருவோம். அடுத்து மீதம் இருக்கிறது n minus 9 equal to 0. இப்போ என் ப்ளஸ் 10 ஈக்குவல் டு 0ன்னு எழுதுனா நமக்கு என் வந்து மைனஸ் 10ன்னு கிடைக்கும். இது வராது. n minus 9 equal to 0. இப்போ என் வந்து ப்ளஸ் 9ன்னு வரும். இப்போ ஆன்சர் வந்து 9. என்னோட மதிப்பு வந்து 9.